நாம எப்போ டார்லிங் ஸ்டேஜில் பாடலாம்? எனக்கு வாய்ஸ் வராது, டான்ஸ் மட்டும்தான் வரும், வாய்ஸ் வராது மணி. என்னோட வாய்ஸ் கரெக்டாக இருக்கணும்ல. ஆ என்னோட வாய்ஸ் நல்லா இருக்கணும்ல. லைட்டாக சின்னதாக ஒரு சாங் பாடலாம். தொண்டையெல்லாம் சரியாக இருந்தால் ஓரளவு பாடுவேன். இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் அளவு வராதுல்ல மணி. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? சரி பார்க்கலாம். வால் பிடித்து நின்றால் கூட நெஞ்சில் உந்தன் ஞாபகம். அந்த சாங் தானே பாடினேன் மகி மணி. போர்க்களத்தில் நின்றால் கூட தேகம் உன்னை சேர்ந்திடும், வானிலவை நீ கேளு. எனக்கு அவ்வளோவா வரல மணி. ரெண்டு வரி பாடினேன் பத்தியா? கரெக்டாக இருந்துச்சா? தீபக் என்னாச்சு? சும்மா ஈரோடு வீட்டில் பாடலாம். சரி ஓகே பாடலாம். ஏதாவது ஒரு சாங், நல்ல சாங்கா? ஆ ஓகேவா? நல்ல சாங்காக பாடலாம். பாட் பாடியிருக்கேன் முன்னாடிலாம். ஆனால் வந்து வீட்டில் சும்மா ஹம்மிங் பண்ணுறது தான், வெளியில் பாடினதில்ல. ஆன்ட்டி சிங்கிங் சூப்பரா? என்ன சுஜிதா, சுமாராக தான் பாடினேன். சுந்தரி கண்ணால் ஒரு சேதி, என்னையே தந்தேன் உனக்காக. அப்புறம் என்னது? நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே என் ஜீவனே, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி. ஏதோ பாடியிருக்கேன் சுஜிதா. இப்போ பரவாயில்லையா? இப்போ கொஞ்சம் தொண்டை சரியா இருந்துச்சு, கொஞ்சம் பாடிட்டேன். அவங்க இப்போ சாப்பிட்டாங்களா சுஜி? யாரு? ஆமாம் ஆமாம் மணி, நம்ம ஒன்றா ஈரோட்டில் பண்ணலாமா? சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, இது நல்லா வருது, அதையே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சா? ஓகே, இதே சாங் பாடலாம். ஓகே, ஏன்னா இது வாய்ஸ் கரெக்டாக ரொம்ப ஹை பிச்சும் போகாமல் மெ மெலோடிஸாக இருக்கனால கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னா நான் கொஞ்சம் பாடுவேன்னு நினைக்கிறேன். மைக்கில் நம்ம குரல் எப்படி இருக்குன்னு தெரில, சுமாராக பாடி பார்ப்போம். ஒரே ஒரு சாங் மட்டும் கேட்டு நல்லா தான் பாடுறேனா? பின்ன என்ன விடு, பாடிடலாம் மணி, பாடிடலாம். ஆ ஓகே அம்மு சூப்பர்ரா. ஐயோ சுஜி நல்லா பாடினேனா? ஓகே thank you தேங்க்யூம்மா. கண்டவன் எல்லாம் சிங்கர்னு சொல்லிட்டு பாடுறவங்களுக்கு என்னவா? இல்லை இல்லை மணி பாவம் நல்லா தான் பாடுறாரு, மூச்சை போட்டு மேகா பாவம் மேகா. ம் எப்படியாவது முன்னேறி வரணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அதை பாராட்டணும்.
எனக்காக நேற்று கோவப்பட்டதுக்கு நன்றி சுஜி. ஆமாம் சுஜி கோவப்பட்டாலும் கோவப்பட்டா வாரி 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 எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்து விட்டா மணி. ஆமாம், சும்மா வந்து வம்பிழுத்துட்டே இருந்தா அப்புறம் என்ன? All is well. Oh super Mani, all is well. Mani Suji வந்து மணி சூப்பராக பாட்டு பாடியிருக்காரு. சென்னையில் வடபழனியில் போய் செம பாட்டு பாடியிருக்காரு சுஜி. உனக்கு நான் அனுப்பி வைக்கிறேன், ஓகேவா? சாங்கை மணி எனக்கு அனுப்பு, நான் சுஜிக்கு அனுப்பி வைக்கிறேன். சா நீ பாடின பாட்டெல்லாம் ஓகேவா? நீ அனுப்பி சுஜி அவர் அனுப்புனோன்னு உனக்கு அனுப்பி வைக்கிறேன், ஓகேவா? என்ன ஆண்டி சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க ஆண்டி? Dress super. Hi. இன்னைக்கு என்ன சூப்பராக அழகாக இருக்கீங்க. எனக்கு விஜய் பாட்டு பாடுங்க, சூப்பராக இருக்கும். விஜய் பாட்டில் என்ன பாட்டு பாடலாம்? நான் அடித்தா தூங்க மாட்டேன், நாலு நாலு தாங்க மாட்டேன். அதுதான் எனக்கு தெரியும். அதுதானே விஜய் பாட்டு. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு நாலு தூங்க மாட்டேன், மோதிப்பாரு. அது என்ன பாட்டு? அவ்வளோதான் சிவா. விஜய் பாட்டுனா அதுதான் அவ்வளோவா தெரியும். ஓகேவா? ஓகே மெகா சாப்பிடு, லீவ் டேஸ் அம்மா கூட சாப்பிடு. என்னைய சொல்கிறவன் தான் கண்டவன் கேடு கெட்டவன். ஓகே கண்டிப்பாக சுஜி. ஓகே அனுப்புகிறேன் நாளைக்கு. மணி நைட்டு ஃப்ரீயாக இருந்தால் அனுப்பு, நான் அவளுக்கு அனுப்புகிறேன். ஆமாம், அனுப்புனாதான் காலையில் அவள் பாப்பா. ஓகே. ம் வெற்றி நமதே. பத்தியா மணி, வெற்றி நமதே. ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி பெற போறீங்கன்னு சொல்கிறாங்க. Thank you. Okay aunty, நாளைக்கு லைவ் வரேன். Good night aunty. ஆமாண்டா தங்கம், மணி ஆயிடுச்சு. நானும் இந்த ஒரு மூணு நிமிஷம் ஒன்றரை மணி நேரத்தோட முடிச்சிடலாம். ஓகேவா? டைம் இன்னும் ஒரு பத்தே நிமிஷம்டா தங்கம். நீங்கள் கிளம்புங்க. ஓகே சுஜிமா.